வணக்கம். நாடாளுமன்றத்தில் உரையாற்ற தமக்கு தீர்வை பெற்றுத் தருமாறு ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றில் தமக்கு உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவுவதாக யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று இரண்டாவது முறையாகவும் சபையில் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினமும் இந்த விடயம் தொடர்பில் அவர் நாடாளுமன்றில் உரையாற்றியிருந்தார். சபாநாயகர் இந்த விடயத்தில் தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதனிடையே இன்றைய தினமும் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் தமக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். தமக்கு நேரம் வழங்குவது தொடர்பில் குழு ஒன்றை நியமித்து கலந்துரையாடப்படும் என சபாநாயகர் நேற்றைய தினம் உறுதியளித்ததை ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது நினைவுபடுத்தியிருந்தார். ஒவ்வொரு நாடாளுமன்ற அமர்வின் போதும் தாம் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்து இருக்கையில் அமர்ந்து மேலே பார்த்து கொண்டு மீண்டும் சென்று விடுவதாக இன்றும் தெரிவித்திருந்தார். எனவே தாம் உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமநாதன் அர்ச்சுனா வலியுறுத்தியிருக்கிறார். நாட்டில் சுவாச நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் சமீப காலமாக சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் ஆஸ்துமா மற்றும் காச நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுவாச நோய் நிபுணர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு நோய்கள் பரவி வருவதால் குழந்தைகளின் ஆரோக்கியம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இன்று ஆரம்பமாவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. குறித்த பணிகள் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை இடம்பெற இருக்கின்றன. குறித்த பரீட்சையின் பெறுபேறுகளை 40 நாட்களுக்குள் வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.